அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. சித்திரை திருநாளில் என்ன வாங்கியிருக்கோம், நான் எப்படியெல்லாம் சேமித்து வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சேலஞ்ச் எல்லாம் போடுறோம். இருபது ரூபாய் சேலஞ்சு பண்ணுறோம், ஐம்பது ரூபாய் சேலஞ்ச் பண்ணுறோம், சில்லறை காசு சேவிங்ஸ் பண்ணுறோம். இதெல்லாம் இப்படி பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை பண்ணிவிட்டு நான் என்னெல்லாம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். டுவெண்ட்டி ருபீஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட்டி டேஸு ஒன் மந்த்து ஃபுல்லாக வந்து நான் எவ்வளோலாம் சேமிச்சிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சேலஞ்சில் வந்து தேர்ட்டி டேஸுக்கு வந்து அறநூறுரூபா இருக்குது, அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இரண்டாவதாக வந்து உண்டியல் சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மந்த்து வந்து அறுநூற்றி எண்பது ரூபாய் இருந்தது. அது எப்படியெல்லாம் சேமிக்கிறேன் அப்படின்னா சில்லறை காசு சேமிப்பு. இந்த சில்லறை காசு சேமிப்பில் வந்து கடைக்கு போயிட்டு வருவேன், மீதம் ஆகுது அந்த காசு அப்படின்னா அதை வந்து அப்படியே எடுத்து என் பர்ஸ்லேயே வச்சுட்டு இருந்தேன்னா வேறு ஏதாவது எடுத்து செலவு பண்ணிவிடுவேன். ஆனால் அந்த சில்லறை காசு எடுத்து உண்டியலில் போட்டு சேமிச்சிருக்கேன். அது வந்து அறுநூற்றி எண்பது ரூபாய். மூணாவதாக வந்து வருகின்ற சம்பளத்தில் முதல் பணம் ஒரு ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி தனியாக தனியாக உண்டியல் இருக்குது. ஆனால் வந்து நான் அதில் இருந்து மாதம் மாதம் அதில் போட்டு வச்சுருப்போம். இது வந்து நம்ம சித்திரை திருநாளுக்காக வாங்கணும், அந்த நாளில் வந்து வாங்குங்க அப்படின்னால நிறைய சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அக்ஷய திருதிக்கும் வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம பணம் கொஞ்சம் அதிகமாக சேமிச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம கோல்டு வாங்கலாம். இல்லை இப்போ வந்து தேவையாக இருக்குது, குழந்தைங்களுக்காக வாங்குறேன் அப்படின்னா நான் வெள்ளி பொருட்கள் அதிகமாக வாங்குகிற பழக்கம் இருக்குது. இப்போ வருகின்ற சம்பளத்தில் வந்து முதல் ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சுருந்தேன். மொத்தமாக வந்து ஆறுநூறுபா, அறுநூற்றி எண்பது ரூபாய், ஒரு ஐநூறுரூபா சேர்த்து வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய் இருந்தது. அன்னைக்கு நான் வாங்கின ரேட்டு வந்து நான் இருபத்தி ஏழு கிராம் ஒரு கால் கொலுசோடைய விலை வந்து நான் வாங்கினது இருபத்தி ஏழு கிராம் இருந்தது. ஒரு கிராம் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய் அன்னையோட ரேட்டு, வெள்ளியோட விலை. நான் வந்து பழைய கொலுசு ஒன்று எடுத்துன்னு போயிருந்தேன். அது வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா பாதி விலைக்கு எடுக்கிறாங்க. பாதி விலைக்குன்னா முப்பத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். நான் நிறைய சண்டை போட்டேன். இல்லை அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, என்னங்க இவ்வளோ க இதுவாக போடுறீங்க, மிச்சமாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நாற்பது ரூபாய்க்கு வந்தாங்க பழைய கொலுசு. நான் வந்து சரி எங்கே எந்த கடைக்கு போனாலும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்களும் வந்து அப்படி இருந்தால் சொல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து இல்லை ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் ஒரு கிராம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா நான் பழைய கொலுசு கொடுக்குறேன், இல்லை கட்டி இல்லை அப்படின்னு பேசி வச்சுருந்தேன். அவங்க இல்லை நாற்பது ரூபாயில் இருந்தாங்க. அதனால் பழைய கொலுசு எடுத்துன்னு வந்துட்டேன். வேறு கடையில் வாங்கிக்கலாம், நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ் தான் நம்ம வாங்கி செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம் இருபத்தி ஏழு கிராமில். சரி அது வாங்கிக்கலாம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா அப்படின்னு வந்து டோட்டல் போட்டு கொடுத்தாங்க. நான் என்கிட்ட இருந்த பணம் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபா. என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, நீங்கள் பரவாயில்ல கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிரகாரம் அவங்க வந்து கொடுத்தாங்க. கொஞ்சம் அப்படி இப்படி கோஜாடி கேட்டிங்க. பெரிய பெரிய கடைகளன்னா அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நூறு இரநூறு கம்மி பண்ணி கொடுத்தா வாங்கிக்கிறாங்க. இது வந்து ரெகுலராக நான் அங்கே தான் வாங்குவேன். அதனால் வந்து இரநூறுபா கம்மி பண்ணி ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு ஒரு கொலுசு வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், காமிக்கிறேன்.
இது வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக, எங்கள் நாத்தனார் குழந்தைக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக ஒரு கால் கொலுசு ஒன்று வாங்கியிருந்தேன். இப்போ வந்து மணியெல்லாம் வச்சு வாங்கினீங்கன்னா அது வேஸ்ட்டு, அது வாங்காதீங்க. இந்த மாதிரி ப்ளைனாக அவங்க, ஏன்னா அவங்க விற்றாலும் அவங்களுக்கு பணம் வரணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் கால் கொலுசு வாங்குறதா ப்ளைனாக வாங்கிக்கலாம். நான் வந்து அதுதான் வாங்கினேன். ஆயிரத்தி எட்நூறுரூபா அப்படி ஆச்சு நான் வாங்கின கால் ரிங்கு மாதிரி இருந்தது காலுக்கு. அதுக்கப்புறம் கழுத்துக்கு செயின்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு காமிச்சாங்க. வெள்ளிலே வந்து இப்போ குழந்தைங்க காலேஜ் போகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க, எப்போவுமே கழுத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு டிசைன் எல்லாம் நான் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வாங்கணும். அதில் பார்த்து வச்சுருக்கேன். அவங்க சொல்லிட்டு வந்திருக்க அந்த மாதிரி எனக்கு திரும்ப அடுத்த மாதம் வரேன்ட்டு. அடுத்த மாதம் இதே மாதிரி சேவிங் பண்ணி நம்ம செயினும் வாங்க போகிறோம், கழுத்து செயினும். சரி, கா கால் கொலுசு வந்து இந்த மாதிரி டிசைன் வந்து வாங்கியிருக்கோம். மெலிசாக இருக்கணும். அவங்க வந்து வெளியே போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, நம்ம முத்து வேணும்னா போட்டு கொடுக்குறாங்க, முத்து வேணான்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரிங்கு போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் சேவிங் பண்ணி என்ன வாங்குனீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.